செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க புதிய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பதற்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கான செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவருக்கான தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பதவியேற்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள பார் அசோசியேஷனில் விழா நடைபெற்றது. இந்த பதவியேற்பு விழாவில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆனந்தீஸ்வரன், செயலாளர் குமரேசன், பொருளாளர் மதியழகன், இணை செயலாளர் செல்வகுமார், துணைத் தலைவர் இளங்கோவன், பெண்கள் வழக்கறிஞர் சங்க துணைத் தலைவர் ஜோஸ்லின் விஜி அனைவரும் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.